Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aadukalam KickOff. Inter மியாமியுடனான கான்ட்ராக்டை லியோனல் மெஸ்ஸி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, மூணு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை. வர டிசம்பர்ல அவரோட ஆக்சுவல் கான்ட்ராக்ட் எக்ஸ்பயர் ஆகுது. ஆரம்பத்துல இருந்து இவரோட கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்ற முயற்சியில தான் இன்டர் மியாமி இருந்தாங்க. ஆனா பத்திரிகைகள் தான் அப்பப்ப ரூமர்ஸ் வெளியிட்டுட்டே இருந்தாங்க. எம்எல்எஸ் லீக் ஒன்னு மெஸ்ஸிக்கு ஏத்த மாதிரி டஃபா இல்ல, சோ அடுத்த வேர்ல்டு கப்புக்கு ப்ரிப்பேர் ஆகுற மாதிரி வர ஜான்வரி டிரான்ஸ்ஃபர் விண்டோல ஏதாவது ஒரு யூரோப்பியன் கிளப்புக்கு லோன்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு செய்தி வெளியிட்டே இருந்தாங்க. ஆனா இப்ப மட்டும் இல்ல, அடுத்த மூணு வருஷத்துக்கு நான் எங்கேயும் போகலன்னு இன்டர் மியாமி கான்ட்ராக்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காரு. ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? கரெக்ட், அப்போ ஆயிரம் கோலும் ஐநூறு அசிஸ்டும் கன்ஃபார்ம். இன்னமும் ஒரு பத்து பதினஞ்சு கோல் அடிச்சா தொள்ளாயிரம்ன்ற சாதனை எட்டிடுவாரு. அடுத்த மூணு வருஷம் எம்எல்எஸ் லீக்ல இருந்தா ஹண்ட்ரட் கோல்ஸ் எல்லாம் ஈஸி பாஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? மெஸ்ஸியோட இந்த முடிவு உங்களுக்கு மகிழ்ச்சியா? தௌசண்ட் கோல் அடிப்பாரா? உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல மறுபடியும் சந்திக்கலாம். Thank you friends.